உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேலை எனப்படும் அதிகாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் உச்சரிப்பது மிகவும் நல்லது என கணேச உத்தராயினி உபசி உபசினித்தத்தில் கூறப்பட்டுள்ளது. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர அற்புதங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல விதமாக தொடரும். இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பை. இன்றைய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி இருபத்தி மூணாவது நாள், நாக சதுர்த்தி, சதுர்த்தி விரதம், தூர்வா கணபதி விரதம், ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மன் வெள்ளி கமலத்தில் தவ கோலமாய் தபசு மண்டபம் எழுந்தருள சுவாமி தங்க virishabam சேவை, விநாயகர் வழிபாடு மிக மிக நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்தில் இருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி சதுர்த்தி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து வரை. யோகம் மரண சித்த யோகம் சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்ப ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே பரிகாரங்களும் பலன்களும் பலன்களும் என்று கூறப்படும் இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு செல்வம் பெருகி நிலைக்க சித்தர்களால் எழுதப்பட்ட தாந்திரிக நூல்களில் சொல்லப்பட்ட ரகசியம். இலவங்கப்பட்டையை பொடி செய்து சிறிது எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் மடித்து பச்சை நூலால் கட்டி மணி பர்சிலையோ அல்லது சட்டை பையிலோ எப்பொழுதும் வைத்து கொள்ள பணம் விருத்தியாகும். இரண்டாவது, பசுமையான வெற்றிலை ஒன்றை எந்த நல்ல காரியங்களுக்கும் பண சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கும் நாம் செல்லும் பொழுது உடன் வைத்து கொள்ள அது செல்வத்தை வசீகரிக்கும். மூன்றாவது, நிலக்கரி தன ஆகாசன சக்தி உடையது. அதனை ஒரு சிறு துண்டு எப்பொழுதும் உடன் வைத்து கொள்ள பணம் வந்து கொண்டே இருக்கும். நான்காவது, ரூபாய் தாளை எப்பொழுதும் சுருளாக கட்டியே பண பெட்டியில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுழற்சி சக்தி உண்டாகி செல்வமானது பெருகி தங்கும். ஐந்தாவது, தினமும் ஏதேனும் ஒரு நாணயத்தை இரண்டு கைகளிலும் பிடித்தபடி உங்கள் தேவையினை மனமாற வேண்டி அந்த காசுகளை சேமித்து வந்து மாத கடைசியிலே சேமித்த பணத்திலே வாழைப்பழம் வாங்கி பசு மாட்டிற்கு தானமாக வழங்கவும். ஆறாவது, முக்கியமான காரியங்கள் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செல்லும் பொழுது எலுமிச்சம்பழம் ஒன்றை ஓம் ஸ்ரீம் ஹரீம் ஸ்ரீம் சக்தியே அருள்வாய் போற்றி ஓம் என்று ஆறு முறை உச்சரித்து உடன் வைத்துக் கொள்ளவும். ஏழாவது, மாத சம்பளமாக இருக்கட்டும் அல்லது சுய தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், வியாபாரம் செய்பவர்களாக இருக்கட்டும், யாராகினும் வருவாயில் முதல் செல்வமாக உப்பு மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும். பண வருவாய் பல வகையிலும் பெருகும். எட்டாவது, பண பெட்டியை தென்மேற்கு மூலையில் இருக்க வேண்டும். அதில் எப்பொழுதும் மல்லிகை பூ போட்டு வைக்க வேண்டும். ஒன்பதாவது, பண பெட்டியிலே பெரிய தொகைகளை வைக்கும் போது ஆறு வெற்றிலைகள் மூன்று பாக்குகள் சேர்த்து வைக்கவும். பத்தாவது, மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலை மாலை நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது இரண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி வீடு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது.
பண விஷயத்தில் மிக சிறந்த வசியமாகும். பதினோராவது, குழந்தைகள் வளரும் போது விழுந்த முதல் பல்லை பால் பற்கள் என்கிறோம். அவ்வாறு பால் பற்கள் ஏதாவது ஒன்றை பையிலோ பணப்பெட்டியிலோ வைத்தால் செல்வம் பெருகும். பன்னெண்டாவது, வடகிழக்கு மூலையிலே குடிக்கும் நீரை வைத்து அதிலே எலுமிச்சம் ஒன்றை போட்டு வைக்கவும். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றாக்குறை நீங்கி செல்வம் கொழிக்கும். பதிமூணாவது, கல் உப்பை வீட்டில் வியாபார ஸ்தலங்களும் எல்லா மூலைகளிலும் சிறிது போட்டு வைத்தால் தீய சக்திகள் ஓடும், பணம் பெருகும். பதினாலாவது, பணப்பெட்டி சந்தன பெட்டியாக இருந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். வசதி இல்லையேல் பச்சை நிற பட்டு துணியில் பணப்பை செய்து அதனுள் சிறிய சந்தனக்கட்டை ஒன்றை போட்டு வைக்கவும். சந்தனம் இருப்பதை அது பணத்தை வளர்க்கும் சக்தி உடையது. பதினைந்தாவது, வருமானத்தில் ஐந்து சதவீதத்தை தானத்திற்கு என்று போட்டு வையுங்கள். மாதம் ஒரு நாள் அதை தானமாக பிறருக்கு கொடுப்பது பணசக்தி பெருகும். பதினாறாவது, முக்கிய காரியமாக தொழில் விஷயமாக வெளியே செல்லும் பொழுது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீர் பச்சை இலை ஒன்றையோ பறித்து பையில் வைத்து செல்ல காரியங்கள் நிச்சயம் வெற்றி, பண விருத்தியை உண்டு பண்ணும். பதினேழாவது, சாம்பிராணியும் மருதாணி விதையும் வெண்கலு வெண்கடுகும் கலந்த வீட்டில் வியாபார ஸ்தலங்களில் தூப தீபமிட தீய சக்திகள், கண் திருஷ்டிகள், தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும். மகாலட்சுமி நம்மிடத்தில் நடனமாடுவார். இதை நீங்கள் செய்து உங்கள் செல்வ விருத்தியை செய்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நிச்சயமாக பலனளிக்கும். நான்காவது வீட்டிலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன், அதுக்கு எந்த விதமான பரிகாரம் செய்யப்பட வேண்டும் என்பதை எல்லாம் தொடர்ந்து நாம் கவனித்துக் கொண்டே இருக்கின்றோம். நான்காவது வீட்டிலே சந்திரன் இருந்தார் பெற்றோர் மீது அவநம்பிக்கை ஏற்படும். தண்ணீரை கண்டால் தேவையில்லாத பயம் ஏற்படும். நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் உண்டாகலாம். சொந்தக்காரர்கள் சற்று விலகிச் செல்லவும் நேரிடலாம். தாய் வழி சொந்தங்களுக்கும் பிற வழி சொந்தங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு குடும்பங்கள் பிரியவும் நேரிடும். இதனால் மொத்தத்தில் தனநாசம் கூட ஏற்பட வழி உண்டு. இதற்கு உண்டான பரிகாரம், ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு இழுப்பெண்ணெய் விளக்கு நான்கு கொண்டு வந்து நான்கு சுமங்கலி பெண்களை கொண்டு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று ஏற்றலாம். அபிராமி அந்தாதியை பௌர்ணமி தோறும் மாலையில் படித்தாலும் நாலாம் இடத்திலே சந்திரனுடைய தோஷங்கள் அத்தனையும் விலகிவிடும். நாளைய தினம் ஐந்தாவது அதாவது நான்காவது இடத்திலே செவ்வாய் இருந்தால் அதற்கு உண்டான பரிகாரம் என்ன மற்றும் அது இருந்தால் என்ன பலன் என்பதை நாளைய தினம் தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக இப்பொழுது நாம் பார்க்கின்ற இந்த பகுதியிலே இது கோச்சார பகுதி. ஆகஸ்ட் மாதத்திலே சனி பகவானின் நிலை ராஜயோகத்தால் ஒத்த ரோசாவாக இருந்து கெத்து காட்டும் நான்கு ராசிக்காரர். ஆகஸ்ட் மாதத்திலே சனி பகவான் சில ராசிகளுக்கு தனது சிறப்பு கருணையை காட்டுவார். ஆகஸ்ட் மாதத்தில் சனியால் பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி காணும் நான்கு ராசிகளை குறித்து இப்பொழுது இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஜோதிடத்தில் சனி பகவான் கிரகங்களின் நீதிபதியாக கருதப்படுகிறார். சனி பகவான் ஒவ்வொருவருக்கும் அவருடைய கர்மாவுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கின்றார். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்ப ராசியில் இருந்து வெளியேறி மீன ராசியிலே நுழைவார். ஆகஸ்ட் மாதத்திலே சனி பகவான் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை உருவாக்குகிறார். தொழில், நிதி மற்றும் காதல் வாழ்க்கை சில ராசியினருக்கு சனி பகவான் ஆகஸ்ட் மாதத்திலே நல்ல பலன்கள் தருவார். சனி பகவானின் ராஜயோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்காக சனி பகவான் ஐந்தாவது ராஜயோகத்தை சனி உருவாக்குகின்றார். சனி பகவான் மேஷ ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்து ராஜயோகம் செய்கின்றார். மேஷ ராசியினருக்கு ஆகஸ்ட் மாதத்திலே நிதி சிக்கல்கள் நீங்கும், வசதிகள் பெருகும், வாழ்க்கை முறையிலே பெரிய மாற்றங்கள் ஏற்படும், தொழில் புதிய உயரங்களை அடைவீர்கள், திருமணம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். வரும் ஆகஸ்ட் பதினாறு முதல் செல்வ மழை பொழியும். அடுத்தது kadagam. சூரியன் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது கடக ராசிக்காரர்களுக்கு சனி எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஆகஸ்ட் மாதத்திலே சனி பகவானால் கடக ராசிக்காரர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார். வியாபாரத்தில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த இழுபறி மறைந்து லாபம் கிடைக்கும். நீங்கள் நல்ல வாய்ப்புகளை பெறலாம். பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த தற்காலிக பிரிவு மறைந்து சேர்வீர்கள். அடுத்தது thulam ராசி. சனி பகவான் thulam ராசியிற்காக சசராஜ யோகத்தை உருவாக்குகின்றார். வரும் ஆகஸ்ட் மாதம் thulam ராசிக்காரர்கள் சனி சுப பலன்களை தருவார். வேலை தேடும் thulam ராசி மக்களுக்கு இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். மாத இறுதிக்குள் thulam ராசிக்கு நல்ல செய்தி வரும். வரன் பார்க்கும் thulam ராசிக்காரருக்கு நல்ல தகவல் வந்து சேரும். அடுத்தது கும்பராசி. சனி பகவான் தற்பொழுது கும்பராசியிலே அமர்ந்திருக்கின்றார். கும்பராசிக்காரர்களுக்கு அதிபதி சனி. கும்பராசிக்காரர்களுக்கு சனியின் அருளால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தற்செயல் ஆதாயங்கள் வாய்ப்புகள் உள்ளன. ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்காரருக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த காலகட்டத்திலே உங்களிடம் பணம் பெற்று தராமல் இழுத்து அடித்தவர்கள் பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார்கள். இத்துணை நாட்களாக பணியிடத்திலே இருந்து வந்த பதற்றம், தொழிலே இருந்து வந்த கடும் போட்டி ஆகியவை சற்று குறைந்து நிம்மதி கிடைக்கும். இதுவரை பொது பலனை பார்த்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதி ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும், முகப்பொலிவு கூடும், வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும், வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும். நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய வரும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய வரும். பிள்ளைகள் உணர்வை புரிந்து கொள்ளும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்றன. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியில் வீண் போகாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல்நிலையை மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்தில் நல்ல செய்தி வரும். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சில மனக்கவலைகள் வந்து போக இடம் உண்டு. பல நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் அதிகரித்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். முடிந்தவரையில் பிற விவகாரங்கள் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிலே பாதிப்புகள் ஏற்பட இடம் இல்லை. விநாயகர் வழிபாடு சங்கடங்களை போக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சில மனக்கவலைகள் வந்து போக இடம் உண்டு. பலர் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் அதிகரித்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். முடிந்தவரையில் பிறர் விவகாரங்கள் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. விநாயகருடைய வழிபாடு சங்கடங்களை போக்கும்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவோடு பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரி விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தியாய் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதிகள் பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்களுடைய முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் நடந்தது. மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் இதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் மேற்கொள்ளும். பிள்ளைகள் வழியிலே செலவு ஏற்படலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு.
திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாக நடந்து, மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போலவே காணும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மேலதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. அதிலும் வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு வாகனத்தை இயக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அனுமன் சாலிசா, சுந்தரகாண்ட பாராயணம் நிச்சயமாக கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரனமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலமாக லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரனமை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.